படம் சூப்பர், அழுகையே வந்துச்சு.
உண்மையை சொல்லுவா பொய்ய சொல்றா?
நேற்றெல்லாம் பேட் கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதை மீறி இப்போ நான் வந்து பார்த்தளவு படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருந்திருக்கு.
செம்மையா இருந்துச்சு படம், வேற லெவல்.
பழைய தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்தோடு தெரிஞ்ச சிந்தனை ஞாபகங்கள்லாம் திரும்ப பார்த்துருக்குறோம்.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈழத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு முழுநீள திரைப்படம் ராஜா திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. அந்த திரைப்படத்தில் மக்கள்கிட்ட கருத்துக்களை தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். படம் எப்படி இருக்கு?
ஓகே, நல்லா இருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
படம் எப்படி இருக்கு?
எங்கள் ஊரில் நடித்த படம்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா படம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா.
படம் எப்படி இருக்கு? ஐயா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அண்ணா படம் எப்படி இருக்கு?
நல்ல படம், அமைதியான இருக்கும், நல்லா இருக்கு.
படம் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருந்தது?
நார்மலாக செஞ்சிட்டீங்க.
Fantastic bro. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருந்துச்சு படம், வேற லெவல்.
சூப்பர் மச்சான்.
படம்
ஃபேண்டாஸ்டிக், வண்டர்ஃபுல்.
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
படம் சூப்பர், அழுகையே வந்துச்சு.
எக்ஸல்.
படம் எப்படி இருந்தது?
Super super.
Okay bro, நல்லா இருக்கும், பார்க்கலாம்.
சூப்பர். பிஜிஎம் சைட் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஓ, நல்ல சந்தோஷம், நல்ல அமைதியான படம் பார்த்தோம் நாங்கள்.
நல்ல நல்ல படம், நல்ல நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் படம் எப்படி?
நல்லா இருக்கு, பிடிச்சு கொண்டு.
இல்லையே, அவளை பார்த்தா போக மனம் வராது, பார்த்து கொண்டிருக்கணும் போல இருக்கு.
ஓ அப்படியா? இப்ப அப்பா வர நேரம் ஆயிட்டு போல இருக்கு.
படம் நல்ல படம், நல்ல படம், நல்லா இருந்துச்சு. மியூசிக் நல்லா இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட் தான் மியூசிக் டைரக்டர். சீரியஸாக நல்லா இருந்தது. ஃப்ரெண்டுக்கு என்னதுக்காக சொல்லலை, படம் மியூசிக் சட்டப்படி இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி நல்லா இருந்துச்சு அண்ணா, நல்லா பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி படம் எப்படி
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
ஊமையா நல்ல படம், நல்லா இருந்தது. நம்மளோட ஊர் இதுகளை பற்றி நல்ல வடிவாக தெளிவாக போட்டிருந்தீங்க. கடைசி நேரத்தில் ஒரு கவலையான முறையில் முடிச்சுட்டே.
படம் எப்படி இருந்தது?
நல்ல சூப்பராக இருந்தது. இன்னும் இன்னும் வளர வேணுமென்று வாழ்த்துறோம்.
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மியூசிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா அவங்களோட பாட்டும் செம்மையாக இருந்துச்சு. சூப்பர்.
பரவாயில்ல, சில திருக்கந்தங்க திருத்தங்கள் இருக்குது. நான் இப்போ சொல்லிக்கொண்டு இருந்தேன். அவர் வந்த பைக் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு டேஷ். இந்த படம் எடுத்த காலத்தையும் பழைய காலத்தையும் எடுக்க நூற்றி ஐம்பத்தெட்டு டேஷ் இல்லை. அப்போ அப்போ நீங்கள் டென் த்ரீ மோட்டர் பைக் ஓடி வந்திருக்கணும். இதுகள் பாயிண்ட் ஒன் பண்ண படம் வேறு இன்னொரு பாயிண்ட் ஒன்று பார்த்தேன் நான். அதில் இன்னும் ஒன்று, அந்த நீங்கள் அந்த கல் குடிக்கிற இடம் இருக்குல்ல, அது வந்து அப்படி இல்லை, கோஆப்ரேஷன் அப்படி இல்லை. அந்த அந்த காலத்தில் வந்து இது அந்த என்ன அந்த வீட்டில் கல் விற்ற மாதிரி ஒரு காலங்கள். இது கோஆப்ரேஷன் சொல்கிறீங்க, வீட்டில் கல் விற்ற காட்டுறீங்க. இந்த மாடிஃபிகேஷனை கொஞ்சம் கவனிங்க, விளங்குதா? அந்த அந்த மாற்றங்கள் வேணும். சரிதானே? உங்களோட உங்களோட ஆரம்ப முயற்சி ஓகே, இன்னும் வளர இருக்குது. அந்த இதுகளை கொஞ்சம் கவனிங்க.
படம் எப்படி?
நல்லா இருந்து, நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு கிராமப்புற வாழ்க்கை முறையை காட்டிட்டு
உண்மையாக நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. மியூசிக் வந்து இன்னும் திறமை இருந்திருக்கு, நல்லா இருந்தது, பார்க்கக்கூடிய சூப்பராக இருந்தது மியூசிக்காக.
பார்க்கலாம். எங்களை எழுது சினிமான மியூசிக் வேறு லெவல், பார்க்கலாம், நல்லா இருந்தது. இசை வந்து வேறு லெவலாக இருக்குது. பட் அதை விட நடிகரும் ஓகே, நல்லா செய்திருக்காங்க. இன்னும் எதிர்பார்க்குறோம் அடுத்த படத்துக்கு ஆக்ஷன் ஃபிலிம் ஒன்று எதிர்பார்க்குறோம்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருந்தது.
படம் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்ல முயற்சி, நல்லா இருந்துச்சு. கதையை எப்படி கொண்டு போன விதம் எல்லாம் ஓகே இருந்துச்சு. இன்னும் இன்னும் அடுத்த படங்களை இன்னும் இன்னும் நல்லா வரணும்னு எதிர்பார்க்கணும். நல்லா வாழ்த்துக்கள்.
அந்த ஃபீலை சரியாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, நல்லா இருக்குங்க.
படம் நல்லா இருந்துச்சு. நல்ல இடங்க வந்து நல்லா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை விட பார்த்தோன்னு சொன்னால் மியூசிக் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி?
நல்லா இருந்தது.
மாமா, நித்யா இப்ப என்ன செய்து கொண்டிருப்பான்? அவளும் இப்ப என்னத்தான் நினைச்சு கொண்டிருப்பான்?
நான் நேற்று படம் பார்க்க ரெண்டே தான் படம் பார்க்க வந்தேன். நேற்றெல்லாம் பேட் கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதை மீறி இப்போ நான் வந்து பார்த்தளவு படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருந்திருக்கு. டைரக்டர் வேறு லெவலில் ஃபினிஷ் பண்ணியிருக்கு படத்தை. ஸோ எல்லோரும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாங்க தியேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள், உண்மையிலே நல்ல படம்.